Recent Voice நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். என்ன டாபிக் பார்க்க போகிறோம்? என்னப்பா நீங்கள் எப்போ பார்த்தாலும் வந்து இந்த படத்தை தான் பேசிகிட்டு இருக்கீங்கன்னா, ஏன்னா இந்த படம் தாங்க இப்போ ஆட்டோ டாபிக் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒன்றும் இல்லைங்க, வேட்டையன் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிடுச்சு, டீசர் ரிலீஸ் ஆயிடுச்சு, ஆடியோ லான்ச்சும் நடந்துச்சு, எல்லா சாங்கும் ரிலீஸ் ஆயிடுச்சு. படத்தோட டிக்கெட் புக்கிங்லாம் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எப்படின்னா தாங்க புக்கிங்கு, எப்படி தாங்க போகுது, தமிழகத்தில் எத்தனை தேட்டரில் இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் பல கேள்விகள் எழுதுங்க. உண்மையை சொல்லிடுங்க, தமிழகத்தில் அன்று வந்து ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆகுது. ஒன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய வேட்டையன், இன்னொன்று நடிகர் ஜீவா அவர்கள் நடித்த பிளாக் திரைப்படம். இந்த ரெண்டு படங்கள் தான் வந்து அக்டோபர் பத்து அன்று வெளியாகுது. கிட்டத்தட்ட தமிழகத்தில் மட்டும் எண்பதுலேருந்து எண்பத்தைந்து சதவீத திரையரங்குகள் வேட்டையனுக்காக ஒதுக்கப்படும். ஏன்னா இந்த திரைப்படத்தை வெளியிடுபவர்கள் ரெட் ஜெயண்ட் மூவிஸ். எல்லா அனைத்து ஸ்க்ரீன்லையுமே கண்டிப்பாக எல்லா படங்களையும் போட முடியாது. ஏன்னா இப்போ லப்பர் பந்து வெயிட்டாக போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி வாழையே பார்த்தீங்கன்னா இன்னும் அங்கங்கே ஒன்று ரெண்டு ஷோ ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அது வேறு இல்லாமல் வந்து பிளாக் திரைப்படமும் அன்று வெளியாகுது. கண்டிப்பாக அந்த திரைப்படத்துக்கு ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறுலேருந்து ஒரு இரநூத்தம்பது தேட்டர் ஒதுக்கப்படும். ஸோ அப்படி இருக்கும்போது வேட்டையன் திரைப்படம் எனக்கு தெரிஞ்சு எட்நூற்றி ஐம்பதுலேருந்து தொள்ளாயிரம் ஸ்க்ரீன்ஸ் வரை ரிலீஸ் ஆகும். ஓகே, இது ஒரு விஷயங்க. இன்னொன்று என்னென்னா, இந்த வைப் வைப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, ஒரு பாட்டு வெளியாச்சுன்னா அந்த பாட்டு வந்து உலகம் முழுக்க வந்து கிரியேட் பண்ணும். நம்ம சமீபத்தில் இந்த மாதிரி பார்த்தது என்னென்னா, ஜெயிலர் திரைப்படத்தில் வந்த காவாலா சாங் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அது ஒன் மில்லியனுக்கிட்ட ரீல்ஸ் போட்டு கொண்டாடி தீர்த்தாங்க. நானே வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு யூடியூப் சேனலில் பேசியிருந்தேன். சார் பாட்டு வந்து இப்படி இருக்கே சார், என்ன சார் அப்படின்னு கேட்டேன். அந்த நண்பர்கிட்ட நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், சார் இந்த பாட்டு ஓகே சார், நீங்கள் அடுத்த வாரம் வந்து என்னை இன்டர்வியூ எடுங்க சார், நான் நான் சொன்னது நடக்குதா இல்லையா பாருங்க சார்னு சொன்ன ஒரே வார்த்தை. சொன்னபடி நடந்தது. ரீல்ஸில் பட்டையை கலப்பு போது பாருங்க சார் அப்படின்னு அதே மாதிரி நடந்தது. இன்று இன்று வரை இந்த திரைப்படத்துடைய இந்த மனசில் பாடல் வந்து கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ரீல்ஸ் கிட்ட இது வரைக்கும் இன்ஸ்டாகிராமில் பதிவாகிருக்கு. இன்று வரை இன்னும் படம் ரிலீஸ் ஆகலை. இன்னும் அதுக்கப்புறம் அந்த பாட்டை நேரில் அந்த படத்தில் பார்த்துட்டு இன்னும் எத்தனை பேர் ரீல்ஸ் போட போகிறாங்களான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு காவாலாவுடைய ரீல்ஸையே இது பிரேக் பண்ணுமா அப்படின்றது ஒரு இதுவாகவே இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக வந்து காவாலாவே வச்சு தூக்கிடும் போல இருக்குது இது. அந்த மாதிரி ஒரு ரீல்ஸில் பட்டை கிளப்பி போயிட்டே இருக்குது. வைப்பு வந்து இன்னும் குறைவே இல்லை. சரி, இதுதான் இந்த பக்கம் ஒரு வைப்பு கிரியேட் ஆகுதுன்னா, இன்னொரு சாங் வந்து ஏ சூப்பர் ஸ்டாரடா அண்டர் வந்து சூழடா அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சாதாரண ஒரு ஒரு எப்படி சொல்ற ஒரு மோட்டிவேஷனல் சாங் மாதிரி. அந்த சாங் கூட ரீல்ஸ் கிரியேட் பண்ணி போட ஆரம்பிச்சிட்டாங்க அந்த பாட்டு வெளியே வந்ததுக்கப்புறம். சரி, இந்த கிரேஸ் ஒரு பக்கம் ஏறிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் இதுவும் ஒரு கிரேஸ் ஏறிக்கிட்டே இருக்குது. எப்படி பார்த்தாலும் என்னென்னா, இந்த மனசிலாயோ வைப் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து அடுத்த வருடம் ஓமம் ஓணம் இல்லைங்க, அதுக்கு அடுத்த வருடம் ஓணம், அதுக்கு அடுத்த வருடம் ஓணம் வரைக்கும் இந்த பாட்டு தான் வந்து எனக்கு தெரிஞ்சு வைப்லேயே இருக்கும் பழகுது. அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ இதாக போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ரீல்ஸுக்கு மேலே பதிவாகியிருக்கு இது வரைக்கும் இந்த மனசிலாயோ வைப் ரீல்ஸ் எல்லாமே.
இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம ஒரு டைமில் வந்து பாட்டு பிடிச்சிருந்தா என்ன பண்ணுவோம்னா ரேடியோவில் ஒன்ஸ் மோர் போடுவாங்களா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் டேப் ரெக்கார்டர்னு ஒன்று வந்தபோது கேசட் வடிவில் நம்ம கேசட் விடுத்தாங்க. அந்த பாட்டையே திரும்பவும் வந்து ஃபார்வர்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிருந்தோம். அந்த பாட்டு நல்லா இருக்குது, திரும்ப திரும்ப கேட்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் சிடி வடிவில் வந்தது. அதுக்கப்புறம் ஹோம் தேட்டர்லாம் வச்சு கேட்டோம். ஒரு பாட்டு பிடிச்சிருந்தா பயங்கரமாக நம்ம போட்டு கேட்போம். அதுக்கப்புறம் எஃப்எம்ன்ற ஒரு விஷயம் வந்துச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு, எல்லாருக்குமே வந்து இணையதளங்கள் வந்ததுனால அவங்கவுங்க அந்த அந்த குறிப்பிட்ட அக்கௌண்ட்டில் பாடல்களை வெளியிட ஆரம்பித்தாங்க. அந்த பாட்டுக்கு வந்து இவ்வளோ வியூஸு, இவ்வளோ லைக்ஸு, இவ்வளோ கமெண்ட்டு, இந்த இவ்வளோ ஷேரிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் பரவ ஆரம்பிச்சுது. டெக்னாலஜி மாற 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 என்னென்னா ரசிகர்களுடைய ரசிப்புத்தன்மையும் ஒரு ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் மாறிட்டே போச்சு. இப்போ எப்படி இருக்குன்னா, இவ்வளோ வியூஸ் வந்துச்சு, இவ்வளோ ரீல்ஸ் போட்டாங்க, இத்தனை பேர் கொண்டாடுறாங்க, பட்டி தொட்டியெல்லாம் இங்கே இது ஆரம்பிச்சிச்சு அப்படின்ற மாதிரி இந்த டெக்னாலஜி இன்றைக்கி மாறி போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இந்த காவாலா பாட்டை கண்டிப்பாக மனசில் பாட்டோடைய ரீல்ஸோட வைப் வந்து க்ரியேட் பண்ணி ஒரு இன்னொரு புது ரெக்கார்டை படைக்கும் அப்படின்றதுல மட்டும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி என்னென்ன booking North America, Canada, U S, Singapore, Malaysia, U K இங்கெல்லாம் டிக்கெட் புக்கிங் வேறு லெவலில் போயிருக்கு. அதாவது எப்படி சொல்கிறதுனா, ஒவ்வொரு ரஜினி படங்களுக்கு தாங்க இந்த மாதிரி வித்தியாசமான அனுபவங்கள்லாம் நடக்கும். நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். எந்திரனுக்கு ஒரு ஒரு மேஜிக்கே நடந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிங்காவுக்கு ஒரு மேஜிக் நடந்தது. ஏன்னா நான்கு வருட கேப்புக்கு அப்புறம் வந்த படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கபாலிக்கு என்ன மாதிரி ஒரு டிக்கெட் புக்கிங் நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். ஓவர்சீஸில் என்ன மாதிரி இன்று வரை ப்ரீமியர் ஷோவில் கபாலியே அடிச்சிக்க இன்னொரு படம் வரவே இல்லை. அவ்வளோ டிக்கெட் புக்கிங், அவ்வளோ மில்லியன் அந்த அளவுக்கு வந்து டிக்கெட் புக்கிங் ஆச்சு கபாலி ஓவர்சீஸ் கலெக்ஷன் மட்டும். அந்த அளவுக்கு இன்னும் அந்த கபாலியோட டே ஒன்னுடைய ப்ரீமியர் ஷோவுடைய ரெக்கார்டை இன்னும் எந்த படமும் பீட் பண்ணல சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அந்த அளவுக்கு அவ்வளோ இது ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன் இன்னும் சொல்லுவோம், ரஜினி படங்களே பீட் பண்ணல கபாலியோட ப்ரீமியரை, அவ்வளோ அந்த அளவுக்கு ஹைப் கிரியேட் பண்ண படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கபாலிக்கு அப்புறம் ஜெயிலர் ஒரு பெரிய இம்பேக்டை கொடுத்தது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஜெயிலர் வந்து பெரிய லெவல் புக்கிங்கு. அதே மாதிரி இப்போ வேட்டையன் திரைப்படம். ஏன்னா நடுவில் கூட சொல்லியிருந்தாங்க வேட்டையன் படத்தில் ஐபியே கிடையாது, எல்லாம் கூலிக்கு போயிட்டாங்கன்னாங்க. ஆனால் ஒரே ஒரு பாட்டு தான் ரிலீஸ் ஆச்சு. ரஜினி ஒரே ஸ்டெப்பு தான் போட்டார். இன்றைக்கி பாருங்கள், ஒன்றும் இல்லை சார், ஒரு பாட்டு ஒரே ரஜினி போட்டால் ஒரே ஸ்டெப்பு எங்கே எகிரிச்சின்னு பார்த்தீங்களா ஹைப்பு. அந்த மாதிரி தான் இப்போ வேட்டையன் திரைப்படத்துக்கும் பெரிய லெவலில் ஹைப் கிரியேட் ஆகிருக்கு. அதாவது என்னென்னா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வெளியான ட்ரெய்லர் கூட சாந்தமாக அமைதியாக அடக்கி வாசிச்சிருக்காங்க. படம் எப்படி சார் வந்திருக்கு, நீங்கள் தான் சார் பார்த்து சொல்லணும் அப்படின்ட்டார். பத்திரிகை நண்பர்கள் கேள்வி கேட்கும்போது என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் தான் சார் பார்த்து சொல்லணுன்றார். இந்த மாதிரி எல்லாம் வந்து நடிகர்கள் வந்து பேசுவாங்களான்னு கேட்டீங்கன்னா ஆச்சரியம். ஆனால் நாங்கள் படத்தில் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம், அங்கே ஆறுநூறு அடியிலேருந்து குதிச்சிருக்கோம், தத்தி தாவி இருக்கோம், காரை கடலில் பறக்க விட்ருக்கோம்லாம் சொல்கிற இந்த காலத்தில் நீங்கள் தான் சார் பார்த்து முடிவு பண்ணணும் அப்படின்றாரு. இதுதான் வந்து உண்மையான ஒரு கலைஞர் கணக்கு. நாங்கள் வந்து பொருளை கொடுத்துட்டோம், அதை வாங்கி யூஸ் பண்ண பிறகு தரமாக இருக்கா இல்லையான்றது வாங்கினவங்க தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காரு. உண்மையிலே சொல்கிறேன், இதெல்லாம் வந்து ஒரு பெருமையான விஷயம். அதே மாதிரி என்னென்னா இப்போவே வந்து கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் நாள் வசூல் எவ்வளோ பண்ணும், முதல் நாள் வசூல் வந்து தமிழ்நாடு எவ்வளோ பண்ணும், உலக அளவில் எவ்வளோ பண்ணும் அப்படின்ற மாதிரிலாம் இப்போயே வந்து கலப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையே சொல்கிறேன் சார், லைக்கா நிறுவனம் வந்து அந்த மாதிரி நிறுவனம்லாம் கிடையாது. இந்த தம்பட்டை அடிச்சுக்கிட்டு முதல் நாள் கலெக்ஷன் இவ்வளோ வந்துச்சு அவ்வளோ வந்து போஸ்ட் ரிலீஸ் பண்ணுற இந்த மாதிரி தம்பட்டை அடிக்கிற இதெல்லாம் கிடையாது. ஆர்கானிக்காக வந்த கலெக்ஷனை ஆர்கானிக்காக சொல்லுவாங்க சார். உண்மையை சொல்லப்போனால் இதுதான் எனக்கு தெரிஞ்சு வந்து முதல் நாள் உலகம் முழுக்க அபோவ் நூறு கோடியை தாண்டதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. நான் சொல்கிறது உலகம் முழுக்க. ஏன்னா இப்போ இருக்கிற டிக்கெட் புக்கிங்கை வச்சு தான் நம்ம சொல்கிறோம், வர்றதுக்கு முன்னாடியே ஆடலை. அதே மாதிரி இந்த திரைப்படம் வந்து ஆயிரம் கோடி வசூல் அடிக்கும், ரெண்டாயிரம் கோடி வசூல் அடிக்கும்லாம் நம்ம சொல்ல விருப்பப்படல சார். உண்மையிலே சொல்கிறேன், முதல் நாள் எனக்கு தெரிஞ்ச இந்த திரைப்படம் அபவ் ஹண்ட்ரட் க்ரோர், அதாவது வேர்ல்டு வைடு பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிறது வெறும் தேட்டர் வாயிலாக மட்டும், தேட்டரில் வந்த கலெக்ஷன் மட்டும், பார்க்கிங்கோ கேன்டீன் காசுலாம் சேர்த்துலாம் நம்ம சொல்ல வரல. ஒன்லி ஃபார் டிக்கெட் காஸ்ட் இது மட்டுமே எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹண்ட்ரட் அண்ட் அபவ் கலெக்ஷன் வரதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த திரைப்படம் ஆயிரம் கோடி வசூல் பண்ணுமா அப்படின்றத நமக்கு வந்து இப்போதைக்கு உறுதியாக சொல்ல முடியாது சார். ஏன்னா முதல் நாள் முதல் ஷோ முடிஞ்சு ஒரு ஜெயிலர் மாதிரி இந்த திரைப்படம் இருக்குது, ஜெயிலரை விட இன்னும் ஒரு படி மேலவே இருக்குன்னா நம்ம இப்போவே சூறாக அடித்து சொல்லிடலாம். நம்ம படம் முன்னாடியே பார்த்துட்டு அடித்து சொல்லிடலாம். பட் நம்ம இன்னும் படமும் பார்க்கல, நம்ம படம் பார்க்கறதுக்கு முன்னாடி இவ்வளோ வசூல் பண்ண அவ்வளோ வசூல் பண்ண படம் சொல்கிற ஆளும் கிடையாது. தெளிவாக சொல்கிறேன் சார், முதல் நாள் படம் ரிசல்ட் வெளியில் வந்த பிறகு கண்டிப்பாக இந்த திரைப்படம் சூப்பராக இருந்ததுன்னா ஆயிரம் கோடிக்கு மேலே வசூல் பண்ணும். அதே மாதிரி தமிழ் சினிமா உலகத்திலேயே முதல் ஆயிரம் கோடி வசூல் செய்த படமாகவும் வேட்டையன் திரைப்படம் அமையும். எதுக்கு சொல்கிறோம்னா, இந்த திரைப்படம் ஒரு pan Indian release, pan Indian படம் கிடையாதுங்க, பேன் இண்டியன் ரிலீஸ் இந்த திரைப்படம். ஏன்னா ஹிந்தியில் வந்து ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது. ஏன்னா திரு அமிதாப் பச்சன் அவர்களே நடிச்சிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேரளாலேருந்து ஃபகத் ஃபாசில் அவர்கள் நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலேருந்து ராணா டகுபதி அவர்கள் நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்களாம் இருக்கிறதுனால அவங்கவுங்களுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது அந்த ஸ்டேட்டில். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜெயிலர் திரைப்படத்தில் வந்து பெரியசாக யாருமே பெரிய லெவலில் இல்லை. அவங்கவுங்க ஒரு ரெண்டு நிமிஷம் சீன் தான் வந்தாங்க. மோகன்லால் சாராக இருக்கட்டும், ஒரு சிவராஜ்குமார் சாராக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து அந்த படத்துல ஒரு நாலு நிமிஷம் சீன் கூட கிடையாது. ஒரு கேமியோ மாதிரி தான் அவங்க. அவங்களுக்கே வந்து படம் வந்து அந்த அளவுக்கு போச்சு ஒவ்வொரு ஸ்டேட்கள்லையும். அந்த மாதிரி வந்து இந்த படத்தில் முக்கியமான வேடங்களே ஏற்று நடிச்சிருக்கும் போது கண்டிப்பாக இந்த திரைப்படம் இவ்வளோ இதில் ரிலீஸ் ஆகுதே, அப்போ கண்டிப்பாக ஆயிரம் கோடி அடிக்கும் அப்படின்றது தான் வந்து எல்லாருடைய கருத்தாக நிலவுது. ஆனால் படம் நன்றாக இருந்து நல்ல ரிவ்யூஸ், நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் கிடைச்சிதுன்னா கண்டிப்பாக இந்த திரைப்படம் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே ஆர்கானிக்காக பொய்யா வசூல் இல்லைங்க, உண்மையான தேட்ரிக்கல் வசூல் மூலயமாவே இந்த திரைப்படம் கிடைக்கும் என்பது எல்லாருடைய கருத்தாக நிலவுது. அப்படி ஒரு ஆள் அடிச்சதுன்னா தமிழ் சினிமா உலகத்திலேயே ஆயிரம் கோடி ரூபாய் தொட்ட முதல் திரைப்படம் வேட்டையன் திரைப்படமாகத்தான் இருக்கும். மேலும் இது போன்ற ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.